I am Tesla Ganesh, musicologist. R K Music Academy சேலத்தில் அனிவர்சரி ஃபங்க்ஷனுக்கு ஆசிரியர் திரு ராமச்சந்திரன் அவர்கள், வித்தம் சுந்தர் அண்ணா அவர்களையும் என்னையும் அழைத்து இங்கே கௌரவித்ததுக்கு முதல்ல நன்றி செலுத்துகிறேன். அப்புறம் சேலம் போன்ற ஒரு மாநகரில் ஒரு அற்புதமான ஆசிரியர் ஃபங்க்ஷனில் அந்த வாசித்த குழந்தைகள் எல்லாருமே அருமையாக ப்ளே பண்ணாங்க. அவங்க அவங்க டேர்னில் வந்து அழகாக வாசித்து ரொம்ப அருமையான ஒரு மாலையை ஆக்கி கொடுத்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆர்கே மியூசிக் அகாடமி ஆண்டு விழாவிற்கு என்னை அழைத்த ராமச்சந்திரன் அவர்களுக்கும், என்னுடன் அழை- கூட வந்திருக்கும் டெஸ்லா கணேஷ் அவர்களுக்கும், இந்த குழந்தைகள் அத்தனை பேரும் அவருக்கு ராமச்சந்திரன் சார் அவ்வளவு ட்ரெயின் அப் கொடுத்து அந்த அளவுக்கு நுணுக்கமாக எல்லா வாத்தியங்களையும் வாசிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாட்டும் அத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் நம்ம பார்க்குறப்ப நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த குழந்தைகளுக்கு மேலும் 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 நல்லா வளரணும்.
நான் ஆர்கேல சேர்ந்து ஏழு வருஷம் ஆச்சு. ப்ரோக்ராமில் வாசிச்சது, சாருக்கு வாய்ப்பு தந்தது, நான் நல்லா thanks சொல்லிக்கிறேன்.
நான் வந்து ஆர்கே மியூசிக் அகாடமியில் வந்து த்ரீ இயர்ஸாக படிக்கிறேன். இப்போ மாஸ்டர் வந்து நிறைய சொல்லித்தராரு. அவர் சொல்லித்தரதை வச்சு நான் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணுறேன். கீபோர்ட்னா என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ மாஸ்டர் கிட்ட வந்ததுக்கப்புறம் கீபோர்டை பற்றி ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுக்கிச்சு.
நான் வந்து இது வந்து மாஸ்டருக்கு ரொம்ப thank பண்ணுறேன். அவ்வளோ சூப்பராக சொல்லி கொடுத்துருக்காரு. மாஸ்டர் இல்லைன்னா வந்து நான் இவ்வளோ நல்லா வாசிச்சிருக்க மாட்டேன்.